Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஏகாதசி தினத்தில் நாம் ஜெபிக்க வேண்டிய ஏகாதசி விரத ஸ்லோகம், ஏகாதசி தின வணக்க ஸ்லோகம், ஏகாதசி தேவி ஸ்லோகம், மகாலட்சுமி நவரத்ன மாலா ஸ்தோத்திரம் இவைகளை பாராயணம் செய்யப் போகிறோம். ஸ்ரீ ஏகாதசி விரத ஸ்லோகம். ஓம் நமோ நாராயணாய. ஏகாதசி மகாத்மியம் யக் படேத் ஸ்ரண்வதேபி வா விஷ்ணுலோகம் அவாப்னோதி விஷ்ணுனா சகமோததே. இந்த ஸ்லோகத்தின் பொருளானது, ஏகாதசி மகிமையை வாசிப்பவர் அல்லது கேட்பவர் விஷ்ணு லோகத்தை அடைவார் மற்றும் விஷ்ணுவுடன் நித்தியமாய் இருப்பார் என்பதாகும். ஏகாதசி தின வணக்க ஸ்லோகம். ஏகாதசி பாபநாசி சர்வதார்த்த பலப்பிரதா விஷ்ணோர் பக்திம் கரோம் யாதவ் பவபங்க நிவாரிணி. இதன் பொருளானது, ஏகாதசி பாவங்களை போக்கி அனைத்து அர்த்தங்களையும் அளிக்கக்கூடியவள், விஷ்ணுவின் பக்தியை கொடுக்கிறவள், பாவங்களை நிவர்த்திக்கிறவள் என்பதாகும். ஏகாதசி தேவி ஸ்லோகம். ஏகாதசி பாபநாசி விஷ்ணோர் பக்தி பிரதாயினி உபவாச பிரியா தேவி நமஸ்தே பாபநாசினி நமஸ்தே பாபஹாரிண்யை விஷ்ணு பிரியதிதே சுபே உபவாச பிரியை துவம் நமஸ்தே பாபநாசினி. மகாலட்சுமி நவரத்னமாலா ஸ்தோத்திரம். நவகிரகாத்மிகா நவவிபூதிதாயினி நவகோடி மகாலட்சுமி நவத்யுதிதாயினி நவவர்ண விபூஷிதா நவயோகஸ்வரூபிணி நவநாகேஸ்வரி நவநாகேந்திரவாகினி நவபீஜரூபிணி நவபுஷ்பமாலா நவசௌந்தர்யரூபிணி நவநாராயண பிரியா நவகோடி மகாதேவி நவகோடி மகாலட்சுமி நவகோடி நரசிம்ஹி நவகோடி மகாபலி நவகோடி மகாசக்தி நவகோடி சதாசிவா நவகோடி மகாமாயா நவகோடி நவகிரகா நவகோடி நரசிம்ஹி நவகோடி நாராயணி நவகோடி மகாலட்சுமி நவகோடி மகேஸ்வரி நவகோடி மங்களா நவகோடி மகாதுர்கா நவகோடி மகாசக்தி நவகோடி நாராயணி நவகோடி நவநாகி நவகோடி நரமாளிகா நவகோடி நரசிம்ஹி நவகோடி மகாலட்சுமி. நாளை அனைவரும் ஏகாதசி ஸ்லோகத்தினை பாராயணம் செய்து பலன் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.